வணக்கம். லிங்கம் என்பது சிவனின் அருவுருவ நிலையை குறிக்கும். லிங் என்பது உயிர்களின் தோற்றத்தையும் கம் என்பது அவற்றின் ஒடுக்கத்தையும் குறிக்கும் சொல்லாகும். உயிர்கள் தோன்றவும் ஒடுங்கவும் உரிய இடமாக சிவன் உள்ளதால் இப்பெயர் ஏற்பட்டுள்ளது. விவரிக்க முடியாத பிரபஞ்ச சக்தியின் வெளிப்பாடே லிங்கத்தின் வடிவம். எங்கும் வியாபித்திருக்கும் சக்திகளின் ஒரே அடையாளமே ஈசனின் வடிவாகிய சிவலிங்கமாகும். இத்துணை சிறப்பு வாய்ந்த லிங்க திருமேனிகளின் ஆயிரத்தி எட்டு திருநாமங்களை தெரிஞ்சுக்கலாம். அகரலிங்கம், அகலிங்கம், அகண்டலிங்கம், அகதிலிங்கம், அகத்தியலிங்கம், அகல்லிங்கம், அகிலலிங்கம், அகிம்சைலிங்கம், அக்னிலிங்கம், அங்கிலிங்கம், அங்குலிங்கம், அசரியலிங்கம், அசுரலிங்கம், அசைலிங்கம், அசோகலிங்கம், அச்சுலிங்கம், அஞ்சாலிங்கம், அட்டலிங்கம், அச்சலிங்கம், அச்சதைலிங்கம், அட்டோலிங்கம், அடிமுடிலிங்கம், அடிலிங்கம், அண்ணாலிங்கம், அண்டலிங்கம், அணிலிங்கம், அணுலிங்கம், அத்திலிங்கம், அதழ்லிங்கம், அதிபதிலிங்கம், அதிர்ஷ்டலிங்கம், அதியலிங்கம், அதிசயலிங்கம், அதீதலிங்கம், அந்தாரலிங்கம், அந்திலிங்கம், அனந்தசாயிலிங்கம், அனலிலிங்கம், அநேகலிங்கம், அப்பலிங்கம், அப்புலிங்கம், அபயலிங்கம், அபிலிங்கம், அபிநயலிங்கம், அபிஷேகலிங்கம், அம்பலலிங்கம், அம்பிலிங்கம், அம்புசிலிங்கம், அம்மலிங்கம், அமலலிங்கம், அமரலிங்கம், அமராவதிலிங்கம், அமிர்தலிங்கம், அர்ச்சனைலிங்கம், அர்ச்சுனலிங்கம், அர்த்தலிங்கம், அரசலிங்கம், அரவலிங்கம், அரங்கலிங்கம், அரம்பைலிங்கம், அரளிலிங்கம், அரிலிங்கம், அரிணிலிங்கம், அரிமாலிங்கம், அருகலிங்கம், அருணைலிங்கம், அருமணிலிங்கம், அரும்புலிங்கம், அருளிலிங்கம், அரூபலிங்கம், அல்லிலிங்கம், அலைலிங்கம், அவயலிங்கம், அழகுலிங்கம், அளத்திலிங்கம், அறலிங்கம், அறிவுலிங்கம், அன்புலிங்கம், அன்புருலிங்கம், அன்னலிங்கம், அனுதாபிலிங்கம், அனுபூதிலிங்கம், அஷ்டலிங்கம், ஆக்கைலிங்கம், ஆகமலிங்கம், ஆகாயலிங்கம், ஆசானலிங்கம், ஆசிரியலிங்கம், ஆசிலிங்கம், ஆடலிங்கம், ஆடரிலிங்கம், ஆண்லிங்கம், ஆண்டிலிங்கம், ஆணுருலிங்கம், ஆத்மலிங்கம், ஆதாரலிங்கம், ஆதிலிங்கம், ஆதிரிலிங்கம், ஆதிசேவிலிங்கம், ஆதிரைலிங்கம், ஆதினாலிங்கம், ஆபேரிலிங்கம், ஆமிரலிங்கம், ஆமைலிங்கம், ஆயலிங்கம், ஆயதிலிங்கம், ஆர்த்திலிங்கம், ஆரண்யலிங்கம், ஆரணலிங்கம், ஆராதனைலிங்கம், ஆராபிலிங்கம், ஆரூரலிங்கம், ஆரோக்கியலிங்கம், ஆலகாலலிங்கம், ஆலவாய்லிங்கம், ஆளாளலிங்கம், ஆழிலிங்கம், ஆவாரலிங்கம், ஆவிலிங்கம், ஆவேலிங்கம், ஆவுடைலிங்கம், ஆழிலிங்கம், ஆனந்தலிங்கம், இக்குலிங்கம், இசைலிங்கம், இடபலிங்கம், இணைலிங்கம், இதயலிங்கம், இந்திரலிங்கம், இமயலிங்கம், இமைலிங்கம், இரட்டைலிங்கம், ராமலிங்கம், இலக்கியலிங்கம், லாபலிங்கம், இளையலிங்கம், இரவாலிங்கம், இறைலிங்கம், இனிமைலிங்கம், ஈகைலிங்கம், ஈசான்யலிங்கம், ஈடலிங்கம், ஈடனலிங்கம், ஈடித்தலிங்கம், ஈடிலிலிங்கம், ஈர்ப்புலிங்கம், ஈழலிங்கம், ஈஸ்வரலிங்கம், ஈஸ்வரிலிங்கம், உக்ரலிங்கம், உச்சிலிங்கம், உசிதலிங்கம், உடம்பிலிங்கம், உடுக்கைலிங்கம், உணர்லிங்கம், உத்தமலிங்கம், உத்ராட்சலிங்கம், உதயலிங்கம், உதிரலிங்கம், உப்பிலிலிங்கம், உப்புலிங்கம், உபலிங்கம், உபதேசலிங்கம், உபயலிங்கம், உமாலிங்கம், உமைலிங்கம், உயிர்லிங்கம், உரிலிங்கம், உருலிங்கம், உருணிலிங்கம், உருமணிலிங்கம், உவப்புலிங்கம், உழவுலிங்கம், உழுவைலிங்கம், உற்சவலிங்கம், உன்னிலிங்கம், ஊக்கலிங்கம், ஊசிலிங்கம், ஊதாலிங்கம், ஊருணிலிங்கம், ஊழிலிங்கம், ஊற்றுலிங்கம், எட்டிலிங்கம், எட்டுலிங்கம், எதனாலிங்கம், எந்தைலிங்கம், யமலிங்கம், எருதுலிங்கம், எல்லைலிங்கம், எளியலிங்கம், எழிலிலிங்கம், எழுத்தறிலிங்கம்.
லிங்கம், என்குருலிங்கம், ஏகலிங்கம், ஏகமலிங்கம், ஏகாலிங்கம், ஏகாம்பரலிங்கம், ஏகாந்தலிங்கம், ஏடகலிங்கம், ஏந்திழைலிங்கம், ஏமலிங்கம், ஏர்லிங்கம், ஏரிலிங்கம், ஏவசலிங்கம், ஏழிசைலிங்கம், ஏறுலிங்கம், ஏனாதிலிங்கம், ஐங்கரலிங்கம், ஐயலிங்கம், ஐராவதலிங்கம், ஒப்பிலாலிங்கம், ஒப்பிலிலிங்கம், ஒருமைலிங்கம், ஒளிலிங்கம், ஓசைலிங்கம், ஓடேந்திலிங்கம், ஓம்லிங்கம், ஓம்காரலிங்கம், ஓவியலிங்கம், ஔடதலிங்கம், ஔவைலிங்கம், கங்காலிங்கம், கச்சலிங்கம், கண்டலிங்கம், கடம்பலிங்கம், கடாரலிங்கம், கடிகைலிங்கம், கடைலிங்கம், கதிர்லிங்கம், கதலிலிங்கம், கந்தலிங்கம், கபாலலிங்கம், கபிலலிங்கம், கமலலிங்கம், கயாலிங்கம், கயிலைலிங்கம், கர்ணலிங்கம், கற்பலிங்கம், கரணலிங்கம், கருலிங்கம், கருடலிங்கம், கருமைலிங்கம், கருணைலிங்கம், கல்பலிங்கம், கல்விலிங்கம், கலிலிங்கம், கலைலிங்கம், கவிலிங்கம், கற்பகலிங்கம், கற்பூரலிங்கம், கன்னிலிங்கம், கனலிங்கம், கனகலிங்கம், கனிலிங்கம், கஸ்தூரிலிங்கம், கஜலிங்கம், கருணாகரலிங்கம், காசிலிங்கம், காஞ்சிலிங்கம், காடகலிங்கம், காத்தலிங்கம், காதம்பரிலிங்கம், காந்தலிங்கம், காப்புலிங்கம், காமலிங்கம், கார்லிங்கம், கார்த்திகைலிங்கம், காரணலிங்கம், காளலிங்கம், காவிலிங்கம், காவியலிங்கம், காவேரிலிங்கம், காளிலிங்கம், காளத்திலிங்கம், காளைலிங்கம், காணலிங்கம், கிண்கிணிலிங்கம், கிரிலிங்கம், கிரியைலிங்கம், கிரீடலிங்கம், கிருபலிங்கம், கிள்ளைலிங்கம், கீதலிங்கம், கீர்த்திலிங்கம், கீர்த்தனலிங்கம், குகலிங்கம், குங்குமலிங்கம், குஞ்சுலிங்கம், குடலிங்கம், குடுமிலிங்கம், குணலிங்கம், குணக்ரீலிங்கம், குபேரலிங்கம், குருதிலிங்கம், குமரலிங்கம், குமரிலிங்கம், குமுதலிங்கம், குளலிங்கம், குழலிலிங்கம், குழவிலிங்கம், குழைலிங்கம், குற்றாலலிங்கம், குன்றுலிங்கம், குண்டலிலிங்கம், குந்தலிங்கம், கும்பலிங்கம், குரவலிங்கம், குறிஞ்சிலிங்கம், கூத்தாடிலிங்கம், கூத்துலிங்கம், கூர்மலிங்கம், கெஜலிங்கம், கேசலிங்கம், கேசரிலிங்கம், கேசவலிங்கம், கேடிலிலிங்கம், கேதார்லிங்கம், கேள்விலிங்கம், கைலாயலிங்கம், கொங்குலிங்கம், கொடிலிங்கம், கொடுலிங்கம், கொளஞ்சிலிங்கம், கொற்றைலிங்கம், கொன்றைலிங்கம், கோலிங்கம், கோகழிலிங்கம், கோகுலலிங்கம், கோட்டைலிங்கம், கோடிலிங்கம், கோன்லிங்கம், கோணலிங்கம், கோதண்டலிங்கம், கோதைலிங்கம், கோபலிங்கம், கோபிலிங்கம், கோமதிலிங்கம், கோளலிங்கம், கௌசிகலிங்கம், கௌதமலிங்கம், கௌரிலிங்கம், சக்திலிங்கம், சக்கரலிங்கம், சகஸ்ரலிங்கம், சகலலிங்கம், சங்கலிங்கம், சங்கமலிங்கம், சங்கரலிங்கம், சங்குலிங்கம், சஞ்சீவிலிங்கம். தமக்கென வித்து ஏதுமின்றி அனைத்து உயிருக்கும் தானே வித்தாகி பிறந்திருக்கும் ஆயிரத்தி எட்டு லிங்க திருமேனி நாமங்களின் தொடர்ச்சியை தொடர்ந்து வரும் பதிவுகளில் தெரிஞ்சுக்கலாம்.